வல்வெட்டித்துறை உதயசூரியன் கடற்கரையில் நடைபெற்ற பொதுமக்களுடனான ஒன்று கூடலில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பாரம்பரிய முறைப்படி அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
அவர்களுடைய வருகை, அவர்களை இந்த வல்வெட்டி மண் வருக வருக என்று அன்பாக வரவேற்கின்ற காட்சியை இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். நான் நினைக்கின்றேன், கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக.
போலீஸ் திணைக்களத்தில் இணைவதற்கு முன்வருமாறு தமிழ் பேசும் இளைஞர் யுவதிகளுக்கு ஜனாதிபதி இதன்போது அழைப்பு விடுத்தார்.
අපි කර්මාන්ත පුර ටික හදන්නම්, ඕගොල්ලන්ගේ දරුවන්ට රස්සා ටික හොයලා දෙන්න.
உங்களுக்காக நாம் தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறோம். இந்த வருடத்தில் அரசாங்கத்தின் பற்றாக்குறையை நிரப்புவதற்கும் எதிர்பார்க்கிறோம். தமிழ் பேசும் போலீசார் விடயத்தில் வெற்றிடம் நிலவுகிறது. இந்த வருடத்தில் இரண்டாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்களை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு எதிர்பார்க்கிறோம். நாம் தமிழ் இளைஞர் யுவதிகளுக்கு அழைப்பு விடுக்கிறோம்.
අපි ආරාධනා කරනවා පොලිසියට බැඳෙන්න කියලා.
யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகை தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
මේ කංකසන්තුරෙත් හදලා තියෙනව නේද ජනාධිපති මන්දිරය?
காங்கேசன் துறையிலும் ஜனாதிபதி மாளிகை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதல்லவா? பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா? ஆம், மயிலிட்டி பகுதியில் இருக்கிறது. இந்த பிரதேசத்திற்கு ஜனாதிபதி மாளிகை ஒன்று தேவையா? எனக்கென்றால் வேண்டாம். உங்களுக்கு வேண்டுமா? மாவட்ட செயலாளருக்கும் ஆளுநருக்கும் அது தொடர்பில் அறிவித்தோம். பொருத்தமான வேலை திட்டம் ஒன்றை தேடித்தருமாறு கூறினோம். அதன் பின்னர் ஜனாதிபதி மாளிகை தருகிறோம் என்று கூறினேன். அதில் பல்கலைக்கழகம் ஒன்று உருவாக முடியும் என்றால் அதனை செய்வோம். கலாசார மையம் அமைக்க வேண்டும் என்றால் அதனையும் செய்ய முடியும். சிறந்தது தானே. இங்கு மாத்திரமல்ல, கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகைக்கும் நாம் அதனை செய்ய உள்ளோம். அனுராதபுரத்தில் உள்ள மாளிகைக்கும் அதனைத்தான் செய்வோம். மகியங்கனையில் உள்ள மாளிகைக்கும் அதனையே செய்ய உள்ளோம். கதிர்காமத்திற்கும் அதுவே நடக்கும். இந்த அனைத்து இடங்களிலும் ஜனாதிபதி மாளிகைகள் காணப்படுகின்றன. கமலஹாசனின் தசாவதாரம்.
මෙච්චර නායකයෝ නාස්ති කරන්න හොඳ නෑ. කමලහාසන් හිටියේ නේද අවතාර්.
අවතාර.
දසවතාරම්.
දසාවතාර.
ඒ වගේ තමයි ජනාධිපතිත්.
அவ்வாறே ஜனாதிபதியும் கமலஹாசனை போன்று ஒவ்வொரு கதாபாத்திரத்தில் இருப்பதற்கு ஒவ்வொரு மாளிகைகள் நாம் மாற்றுவோம். மக்களுடைய பணத்தை இந்த தலைவர்கள் அவ்வாறு வீணாக்க கூடாது. மக்களுடைய பணத்தை தலைவர்கள் இவ்வாறு செலவு செய்யவும் கூடாது.
මෙච්චර වියදම් කරන්න හොඳ නෑ.
வடமாகாண மக்கள் எதிர்கொண்டுள்ள காணி பிரச்சினைகள் தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
විශාල ඉඩම් ගැටලුවක් තියෙනවා මේ යාපනයේ ජීවත් වෙන ජනතාවට.
யாழ்ப்பாணத்தில் வாழும் மக்களுக்கு பாரிய அளவில் காணி பிரச்சினை காணப்படுகிறது. மக்களுடைய காணி மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும். பாதுகாப்புக்கும் அபிவிருத்திக்கும் காணிகளை கையகப்படுத்தும் அதிகாரம் அரசாங்கத்திற்கு இருக்கிறது. எனினும் பொய்யாக காணிகளை வைத்திருக்க முடியாது. நான் நினைக்கிறேன் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இன்னமும் முகாம்களில் உள்ளனர். ஆகவே அவர்களுக்கு நாம் விரைவில் அவர்களுக்கான வீடுகளை பெற்றுக் கொடுக்க முயற்சிக்கிறோம். நாம் காணி பிரச்சினையை தீர்க்கிறோம்.
අපි ඉඩම් ගැටලුව විසඳන්නම්.
சி ஆஃப் ஸ்ரீலங்காவில் அத்துமீறும் இந்திய மீனவர் விவகாரத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
අපි දන්නවා දැන් කාලාන්තරයක් තිස්සේ මේ උතුරු මුහුද
நீண்ட நாட்களாக வடக்கு கடற்பகுதி விசாலமான மீனவர் பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளது. எமது மீனவர்கள் அதில் பாரிய அளவில் பாதிக்கப்படுகின்றனர். கடல் வளம் அழிக்கப்படுகிறது. எமது மீனவர்களால் கடலுக்கு செல்ல முடியவில்லை. அந்த பிரச்சனையை நிவர்த்திக்க வேண்டும். நாம் இந்திய அரசாங்கத்துடன் பல தடவைகள் பேச்சு நடத்தினோம். பாதுகாப்பை பலப்படுத்துமாறு கடற்படைக்கு நாம் கட்டளையிட்டோம். படிப்படியாக கிரமமாக மீனவர்களின் பிரச்சனையை நிவர்த்திப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இது உங்களுடைய கடற்பகுதி. உங்களுக்கு மீன் பிடிப்பதற்கான உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அதற்காக எனக்கு கால அவகாசத்தை வழங்குங்கள். ஆனால் அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும்.
තමුන්වහන්සේලාට ඒ අයිතිය අපි තහවුරු කරන්න ඕන. ඒ සඳහා අපිට කාලයක් දෙන්න. හැබැයි විසඳන්න ඕනේ ප්‍රශ්න.
விவசாயிகள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதாகவும் ஜனாதிபதி இதன்போது கூறினார்.
ඒ විතරක් නෙවෙයි අලුත් දරුවන්ට අපි රස්සා දෙන්නත් ඕන.
வடமாகாணத்தில் தென்னை பயிர் செய்கையை மேற்கொள்வதற்கு நாற்பதாயிரம் ஏக்கர் காணிகள் இருப்பதை நாம் கண்டறிந்துள்ளோம். வரவு செலவு திட்டத்தில் அதற்காக நாம் நிதி ஒதுக்க உள்ளோம். பயிரிட விருப்பமானவர்கள் தென்னம் கன்றுகளை வழங்குவதற்கு நிலப்பண்படுத்தலுக்கு பசலைக்கான நிதியையும் வழங்குவோம். நீங்கள் பயிரிடலாம். வடமாகாண மக்கள் விவசாயத்திற்கு பாரிய அளவில் பங்களிப்பு செய்யக்கூடிய மக்கள். ஆனால் உரிய விலை இல்லை, சரியான திட்டமும் இல்லை. விவசாயிகள் இங்குள்ள பிரச்சினைகளுக்கு நாம் தீர்வு தேடுவோம்.
யாழில் போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்துவது குறித்தும் ஜனாதிபதி இங்கு கருத்து தெரிவித்தார்.
මේ පළාත්වල වේග
இந்த பகுதியில் போதைப் பொருள் அதிகளவில் பரவி வருகிறது. எமது இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளனர். இதனை நிறுத்துவதற்கு நாம் ஸ்திரமான திட்டத்தை வகுத்துள்ளோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக தேவை. நாம் ஒன்றிணைந்து இந்த போதை வஸ்துவை தோற்கடிப்போம்.
මත්ද්‍රව්‍ය තුරන් කරමු.
அனைவரும் கொண்டாடும் விழா ஒன்றை நாட்டுக்கு அறிமுகப்படுத்தவுள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார்.
මම මේ සැරේ අයවැය ලේඛනයට දානවා අලුත් යෝජනාවක්.
வரவு செலவு திட்டத்தில் புதிய யோசனை ஒன்றை முன்வைக்க உள்ளேன். அனைத்து மக்களுக்கும் வேறுபட்ட விழாக்கள் காணப்படுகின்றன. தமிழ் இந்துக்கள் தைப்பொங்கல் உற்சவத்தை கொண்டாடுகின்றனர். வெசாக் தினத்தை பௌத்தர்கள் கொண்டாடுகின்றனர். கிறிஸ்தவர்கள் நத்தார் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். இஸ்லாமியர்கள் ரமடான் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். எனினும் தமிழ், சிங்களம், ஹிந்து, முஸ்லிம், கத்தோலிக்க என அனைவரும் கொண்டாடும் ஒரு விழா தேவை அல்லவா? நாம் ஒரு தினத்தை திட்டமிட்டுள்ளோம். நாட்டின் அனைத்து மக்களுடைய கலாசாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், உடை அலங்காரங்கள், உணவு பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து விழா ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். நாட்டின் தேசிய விழாவாக அது அமையும். அதற்கான தயார்படுத்தலை முன்னெடுத்துள்ளோம்.
ජාතියේ මහා මංගල්‍යය අපි ලෑස්ති කරලා තිබෙනවා.
ஒன்று கூடலின் நிறைவில் ஜனாதிபதி அங்குள்ள மக்களுடன் அளவளாவினார்.